இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் வந்து ஒரு படத்தில் நடிக்கிறாருன்னா அங்கே மொத்த பிளானையும் அந்த படக்குழு தான் எடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தளபதி விஜயும் அந்த படத்தில் தெளிவாக நடித்து கொடுப்பாங்க. ஆனால் இப்போ ஃபஸ்ட் டைமாக தளபதி விஜய் வந்து லோகேஷ்ட வந்து ஒரு கண்டிஷனை வந்து சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு லோகேஷே பயங்கரமாக ஷாக் ஆயிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தளபதி விஜய் வந்து லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் leo படத்தில் ரொம்பவே மாசாக இப்போ நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துல இருந்து ஆல்ரெடி ஒரு நியூஸ் வெளியே இருந்தது. இந்த படத்தில் ஒரு பாட்டுக்கு வந்து 2000 டான்ஸரை வச்சு டான்ஸ் ஆட வைக்க போகிறதா தகவல் வெளியே இருந்தது. ஆனால் வந்து 2000 டான்ஸர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் பக்கத்து ஸ்டேட்ல இருந்தையும் ஆளை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தயாரிப்பு நிறுவனமும் லோகேஷ் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு தளபதி விஜய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் தேவையில்லை, நம்ம ஸ்டேட்ல இருந்து 2000 டான்ஸரையும் வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் ஆள் பத்தலைன்னா நடனப்பள்ளியிலிருந்து அங்கே இருக்க டான்ஸர்களை வந்து கூப்பிட்டு இந்த பாட்டுக்கு வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோனும் லோகேஷ் இருந்துட்டு, எப்போதுமே தளபதி விஜய் வந்து ஒரு படத்தில் நடிக்கிறாங்கன்னா பொதுவாக வந்து படக்குழு தான் எல்லாம் முடிவு எடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து புதுசாக வந்து தளபதி விஜய் வந்து சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் எங்களுக்கு ஷாக்காக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக வந்து ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் இந்த தகவல் வந்து தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியை வந்து கொடுத்துருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.